வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். நம்ம எல்லாருமே எந்த ஒரு விஷயத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம் அப்படின்னா பணம் பணம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே வந்து வேகமாக வந்து ஓடிட்டுருக்கோம். இந்த பணம் தான் ஒருத்தன் வந்து ஏழையாக இருக்கிறதுக்கும் ஒருத்தன் பணக்காரனாக இருக்கிறதுக்கும் மிக முக்கிய காரணமாக வந்து இருக்குது. இந்த பணம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவன் வந்து பணக்காரன், இந்த பணம் யாருக்கிட்ட குறைவாக இருக்கோ ஏழை. எனக்குள்ளே வந்த ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த பணத்தை எல்லாம் அச்சடித்து கொடுக்குறது யார் அப்படின்னா நம்முடைய இந்திய அரசு, நம்முடைய இந்திய ரிசர்வ் பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பணத்தை வந்து அச்சடித்து கொடுக்குறாங்க. நம்முடைய இந்தியன் ரிசர்வ் பேங்க்கும் அதேவுடைய நம்முடைய இந்திய அரசும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வந்து ஏழைகளே வந்து இருக்கக்கூடாது, ஸோ அதற்காக நம்ம வந்து ஒரு திட்டத்தை வந்து போடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றது தான் என்னுடைய யோசனை. எந்த மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி ஏழைகளே வந்து இருக்கக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து 100 குடும்பங்கள் இருக்குது. 100 குடும்பங்களில் 5 பணக்கார குடும்பங்கள் இருக்குது. ஒவ்வொரு பணக்கார குடும்பத்திலையும் 5 லட்சம் ரூபாய் வந்து அதிகபட்ச தொகையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அரசு வந்து பார்க்குறாங்க, இந்த மாதிரி 5 ஃபேமிலியிலையும் வந்து 5-5 லட்சம் இருக்குது, நம்ம வந்து மீதி இருக்கக்கூடிய 95 குடும்பம் இது பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்கள். ஸோ இந்த 95 குடும்பத்துக்கும் நம்ம வந்து பணத்தை வந்து அச்சடித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5-5 லட்சம் ரூபாய் வந்து எல்லா குடும்பத்துக்கும் வந்து அச்சடித்து கொடுத்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா என்ன நடக்கும், எல்லாருமே வந்து பணக்காரர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனால் அப்படி வந்து நடக்காது. என்ன நடக்கும் அப்படின்னா இதே மாதிரியான ஒரு விஷயத்தை ஒரு நாடு வந்து செஞ்சாங்க. அந்த நாடு இப்படி வந்து செய்து தான் மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கினாங்க. என்ன பிரச்சனையில் மாட்டிக்கினாங்க, எந்த நாடுன்றது வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தோம்னா, அதற்கு முன்னாடி பணம் அப்படின்னா என்ன, இந்த பணம் வந்து எப்படி உருவானது அப்படின்றது வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரும் வந்து ரூபாய்களை வந்து பயன்படுத்துகிறோம். இதே வந்து நம்ம வந்து ஜப்பான் போனோம் அப்படின்னா அவங்க ஒரு வித கரன்சி வந்து வச்சுருப்பாங்க. சீனா போனோம் அப்படின்னா அவங்க ஒரு வித கரன்சி வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கரன்சி அப்படின்னா வந்து டாலர். ஸோ டாலருக்கு நிகராக பார்த்தீங்கன்னா வந்து மற்ற நாடுகள் வந்து ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னா அந்த டாலர் மதிப்பை கொடுத்து தான் வந்து ஒரு பொருளை வந்து வணிகம் வந்து செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பல நாடுகள் வந்து ஒத்துக்காமல் நாங்கள் எங்களுடைய கரன்சிலே தான் வந்து நாங்கள் வந்து வணிகம் வந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து இன்னைய வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளும் வந்து இருக்குது. ஆனால் பெரும்பான்மையான நாடுகள் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவான ஒரு ரூபாயாக பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு கரன்சியாக டாலரை வச்சு தான் வணிகம் வந்து பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த பணம் அப்படின்றது வந்து எப்படி உருவானது அப்படின்னா அந்த காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தை வந்து மறந்துடுவோம். அந்த காலகட்டத்துக்கு போனோம் அப்படின்னா அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பொருளை வந்து வாங்கணும் அப்படின்னா எந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா பண்ட மாற்று முறை அப்படின்ற இந்த ஒரு முறையின் மூலமாக தான் அப்போ வந்து இந்த வணிகம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படி அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். எங்கிட்ட ஒரு 5 கிலோ அரிசி இருக்குது, இன்னொரு விவசாயிகிட்ட ஒரு 10 கிலோ பூண்டு இருக்குது அப்படின்றப்ப நான் 5 கிலோ அரிசி கொடுத்து அவர்கிட்ட இருந்து ஒரு 5 கிலோ பூண்டை வந்து வாங்குவேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த பண்டமாற்று பொருளை கொடுத்து பொருளை வந்து வாங்குவது. ஸோ இந்த மாதிரி அப்போ வந்து வணிகம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா அங்கே வந்து பல பிரச்சனை ஏற்பட்டுச்சு. எந்த மாதிரி அப்படின்னா இப்போ இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் இருக்கிறதுல, இந்த அரிசி பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயும் வந்து இருக்கிறதுல, ஸோ ஏதாவது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா வந்து தட்டுப்பாடாகும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயி கையில் வந்து எதுவுமே இருக்காது. இப்போ வந்து நான் வந்து பூண்டு வச்சுருந்தேன், நான் வந்து பூண்டை வந்து வியாபாரம் பண்ணேன், எனக்கு வந்து காசு வந்துச்சு. அந்த காசை வச்சு நான் வந்து ஒரு 2 மாதத்துக்கு வந்து என் குடும்பத்தை நடத்துறப்ப அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன், சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப சிரமமாயிரும், என்ன பண்ணுறதுன்னே வந்து தெரியாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் அப்படின்னா பூண்டு, அதையும் வந்து விற்றுட்டோம், நமக்கு காசு இல்லைன்றப்ப நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சிங்கன்னு தான் வந்து உட்காருவோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வந்து ஏற்படுது. இந்த மாதிரி எல்லா மக்களும் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அப்போ இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த தங்க காயின்ஸ் அப்படின்ற விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து பூண்டு இருக்குது அப்படின்னா நீ வந்து ஒரு 2 தங்க காயினை கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து பூண்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீ போயிட்டு அரிசி வாங்கணும் அப்படின்னா நீ போயிட்டு 2 தங்க காயினை கொடுத்துட்டு அரிசி வாங்கிக்கலாம். அவர் அந்த தங்க காயினை வந்து வாங்கி வச்சுட்டு அந்த பொருளை வந்து கொடுக்குறது. ஸ்டார்டிங்கில் ஆரம்ப காலத்தில் இந்த மாதிரி வந்து இந்த தங்க காயின்கள் தான் பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வந்து இருந்தது. இந்த தங்கத்தின் விலையை வந்து ஏறக்கூடிய பட்சத்தில் தான் இந்த தங்கம் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் அமுங்கி போய் அதை வந்து அப்படியே வந்து ரூபாய் நோட்டுகளாக வந்து மாற்றினாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா பணம் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து உருவானது. ஜிம்பாப்வே அப்படின்ற இந்த ஒரு நாடு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்படி இந்தியாவை எப்படி வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து ஆண்டானோ அதே போல் நம்ம ஜிம்பாப்வே அப்படின்ற இந்த ஒரு நாட்டையும் பிரிட்டிஷ்காரன் வந்து பிடிச்சு வச்சிருந்தான். நம்மளுக்கு 1947 சுதந்திரம் கிடைக்குது, அவர்களுக்கு 1980 சுதந்திரம் கிடைக்குது. நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு மிக முக்கியமாக பாடுபட்டவர் யார் அப்படின்னா வந்து காந்திஜி. அதே போல் அவர்களுக்கு வந்து அந்த சுதந்திரம் கிடைப்பதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டவர் யார் அப்படின்னா ராபர்ட் முகாபே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவர். இங்கே நம்முடைய காந்திஜி அவர்களை வந்து அகிம்சை வழியில் போராடி நம்மளுக்கு வந்து சுதந்திரத்தை வந்து வாங்கி கொடுத்தாரு. அதே போல் அவர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பல படைப்பிரிவுகள் வந்து உருவாக்கி இந்த மாதிரி இவங்களுக்கு யாராவது அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுத்து அதன் மூலியமாக சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பெறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவரால் தான் வந்து சுதந்திரம் பெற்றாங்க அப்படின்றனால அந்த ஜிம்பாப்வே மக்கள் எல்லாருமே இவர் மீது வந்து அதிகப்படியான நம்பிக்கையை வந்து வச்சுருந்தாங்க. 1980க்கு அப்புறமா வந்து தேர்தல் வருது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பதவியேற்கிறார், இவர் வந்து அதிபராக வந்து ஆகிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா பல சட்டங்களை வந்து கொண்டு வராரு. அதில் முதன்மையான ஒரு சட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்து ஆட்சி பண்ணும்போது ஏழைகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிலத்தெல்லாம் வந்து பிடிச்சி வச்சு அவன் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணி அதன் மூலியமாக வணிகம் பண்ண ஆரம்பித்தான். இப்படி இருக்கும்போது ராபர்ட் முகாபே அவர்கள் வந்து யோசிச்சார். என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரிட்டிஷ்காரன் வச்சுருந்த அந்த நிலத்தெல்லாம் வந்து வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்தை வந்து செய்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நிலம் இருக்குது, ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்தோட மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5000 ரூபாய் இருக்குது அப்படின்னா, அந்த 5000 ரூபாய் மதிப்பு கொண்ட அந்த நிலத்தை இன்னொருத்தருக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்றப்ப அவர் அந்த நிலத்தை விட பல மடங்கு பணம், அதாவது பணக்காரங்க மட்டும்தான் அந்த நிலத்தை வந்து வாங்க முடியும். ஒரு 50,000 ரூபா கொடுத்தா அந்த நிலத்தை வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செயல்பட்டுருக்காங்க.
நம்முடைய ராபர்ட் முகாம்பேவாக இருக்கட்டும், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து திருட்டு வேலை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏழைகள்கிட்ட போய் சேர வேண்டிய இலவசமாக கொடுக்கப்பட வேண்டிய அந்த நிலத்தை எவன் வந்து அரசு சாதகமாக இருக்கானோ, எவன் வந்து காசை கொடுக்குறானோ அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய ராபர்ட் முகாம்பே அவர்கள் வந்து செஞ்சார். ஸோ இப்படி இருக்கும்போது மக்கள் எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கினாங்க, இவன் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, நாம் எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணால் தான் ஆகும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் வந்து போராட்டம் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய ராபர்ட் முகாம்பே அவர்கள் வந்து யோசிக்கிறாரு, இந்த மக்கள்லாம் வந்து எதற்காக வந்து போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாரும் வந்து ஏழையாக இருக்குன்னு சொல்லிட்டு தானே போராட்டம் பண்ணுறாங்க, இந்த மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படவே கூடாது, நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு நம்முடைய ராபர்ட் முகாம்பே அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பணத்தை வந்து அச்சடித்து கொடுக்க ஆரம்பிச்சிடறாரு. இப்போ வந்து ஒரு பணக்காரங்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் இருக்குது அப்படின்றப்ப ஏழைகள்கிட்டையும் வந்து அதே அளவிலான 10 லட்சம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து பணக்காரராயிராங்க. இங்கே வந்து ஏழைகளே வந்து இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து சமனாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ராபர்ட் முகாம்பே அவர்கள் வந்து யோசிச்சு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சரி சமமாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் வந்து பிரிண்ட் அடித்து அமௌண்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ எப்படி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங் ஒரு டீயோட விலை வந்து 10 ரூபாய் இருக்குது. இதே நாளைக்கு நம்ம காலையில் போகும்போது அந்த ஒரு டீயோட விலை பார்த்தீங்கன்னா வந்து 1.5 கோடி ரூபாய் போகுது. அதே நாளைக்கு மறுநாள் போகும்போது கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டீயுடைய விலை வந்து போகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த டீயுடைய விலை வந்து உயர்ந்து போகுது. ஏன்டா அப்படின்னா இப்போ வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து பணம் இருக்குது, பணம் இல்லாத ஆட்கள்னு சொல்லிட்டு யாருமே வந்து கிடையாது, எல்லாருக்கிட்டையுமே வந்து பணம் இருக்குது, எல்லாருமே எவ்வளோ அமௌண்ட்டுனாலும் கொடுத்து வாங்குறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ வந்து நீ போயிட்டு ஒரு டீயை வாங்குற, இல்லை வந்து ஒரு பிஸ்கெட்டை வாங்குற அப்படின்னா ஒரு பிஸ்கெட் வாங்குற ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு பிஸ்கெட்டை வந்து வாங்குற அப்படின்னா அந்த இடத்துல ஒருத்தன் 1000 ரூபாய் கொடுத்து பிஸ்கெட் வாங்குறதுக்கு தயாராக இருக்கான். அதாவது நீ பணக்காரன் அப்படின்னா உனக்கும் தகப்பன்னு ஒருத்தங்கனால அவன் வந்து நீ 100 ரூபாய் கொடுக்குற, நான் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்றான். இன்னொருத்தன் நீ 1000 ரூபாய் கொடுக்குற, நான் வந்து 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னு வர்றான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பொருள் மீதான விலையை வந்து ஏறிட்டே வந்து போகுது. ஏன்டா அந்த பொருள் மீதான விலையை வந்து ஏறிட்டே போகுது அப்படின்னா உற்பத்தி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ வந்து விவசாய நிலங்கள் இருக்குது, அங்கே வந்து விவசாயம் நடக்கலை, அந்த இடத்துல அரிசி வந்து வரல, அரிசி வந்து பண்ணையம் பண்ணவே இல்லை. அரிசி பண்ணையம் பண்ணாமலே இருக்கக்கூடிய அரிசிக்கு மட்டுமே வந்து விலையை நிர்ணயம் பண்ணிட்டு இருந்தால் ஒன்றுமே வந்து ஆக போகிறதில்ல. உங்கள்கிட்ட உற்பத்தி இருக்குது, உங்கள்கிட்ட உற்பத்தி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீ வந்து அதற்கு வந்து ஒரு விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீ வந்து சேல் பண்ணலாம். நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, நிறைய உற்பத்தி நம்மக்கிட்ட இருக்குன்றப்ப நிறைய சேல் ஆகும். ஆனால் அந்த இடத்துல உற்பத்தியும் குறைவாக இருக்குது, அந்த இடத்துல வந்து பணம் மட்டுமே அதிகமாக இருக்குது. அப்படின்றப்ப நீ வந்து எவ்வளோ பணத்தை கொடுத்து வாங்கினாலுமே 10 கிலோ அரிசி இருக்குது அப்படின்னா அந்த 10 கிலோ அரிசிக்கு மட்டும்தான் எல்லாருமே வந்து சண்டை போடுறாங்களே தவிர அங்கே வந்து அந்த உற்பத்தியை வந்து பெருக்கணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. அதனால் என்னாச்சு அப்படின்னா அங்கே வந்து எல்லா பொருளுடைய விலையும் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக வந்து உயர்ந்து போகுது. ஒரு டீ சாப்பிட்னாலுமே 1.5 கோடி, ஒரு பிரெட் சாப்பிட்னாலுமே வந்து கிட்டத்தட்ட 3 கோடி, அவ்வளோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த விலைவாசி உயர்வு அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுது. இதற்கு பேர் வந்து ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க.
அதிக அளவிலான பணவீக்கம் அப்படின்ற இந்த ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுது. இந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணாங்க அப்படின்னா, இன்னைய வரைக்குமே ஜிம்பாப்வே அப்படின்றது ஒரு நாடு இந்த பிரச்சனையை வந்து மீளவே இல்லை. அவங்க என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை எல்லாத்தையும் வந்து தடை பண்ணுறாங்க. மீண்டும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புத்திசாலித்தனமாக வந்து யோசிச்சு அந்த பணத்தை விட அதிக அளவிலான மதிப்பு கொண்ட பணங்களை வந்து உருவாக்குறாங்க. இப்போ 1 லட்சம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு மேலே வந்து ஒரு 4 ஜீரோ போட்டு கிட்டத்தட்ட 1 கோடி 1 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மதிப்பு கொண்ட ரூபாய் நோட்டுகளை வந்து அச்சடித்து மக்கள்கிட்ட வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர். நம்ம ஊரில் வந்து 2000 ரூபாய் தான் பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்ச கரன்சியாக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1 மில்லியன் வரைக்குமே ஒரு ரூபாய் நோட்டில் நம்மளால் வந்து அந்த ஜீரோவை எண்ணி அது வந்து எந்த அளவுக்கு வேல்யூஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரூபாய் நோட்டுகளுடைய அந்த நீளம் வந்து இருந்தது. அதே மாதிரி $1 மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைய நிலவரப்படி நம்முடைய இந்தியா ரூபாயோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 83 ரூபா இருக்குது. ஆனால் அவங்களுடைய அந்த மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 1 போட்டு ஒரு 20 ஜீரோ போடணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மதிப்பு இருக்குது. அதை வந்து நம்மளால் வந்து அது எந்த மதிப்புன்னே நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பூஜ்ஜியம் கொண்ட மதிப்பை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இதற்கெல்லாம் முக்கிய பிரச்சனைய காரணமே என்ன அப்படின்னா உற்பத்தி. உற்பத்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அது வந்து நம்மளுக்கு வந்து தலைவலியாக தான் வந்து முடியும். நம்ம வந்து பணத்தை மட்டுமே வந்து அச்சடித்து வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாருக்கிட்டுமே பணம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து உற்பத்தி இல்லை அப்படின்றப்ப ஒரு 10 கிலோ அரிசி இருக்குது, 10 கிலோ சர்க்கரை இருக்குது அப்படின்னா அந்த 10 கிலோ அரிசி அந்த 10 கிலோ சர்க்கரைக்கு மட்டும்தான் வந்து எல்லாருமே வந்து சண்டை போட்டுக்கிறோமே தவிர இங்கே உற்பத்தியை வந்து பெருக்கணும், இங்கே வந்து விவசாயத்தை வந்து மேம்படுத்தணும், நம்ம வந்து பல நாடுகள்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் போடலாம், இந்த மாதிரி வந்து நாமளும் வந்து இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு சேர்ந்து அவங்களுடைய நாணயத்தை வந்து பயன்படுத்தலாம், அவங்களுடைய ரூபாயை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை. ஆனால் இடையில கூட பார்த்திங்கன்னா நம்முடைய இந்தியன் ரூபாய் கூட வந்து அங்கே வந்து பயன்படுத்தப்பட்டது. பல நாடுகளுடைய கரன்சிகள் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பயன்படுத்தப்பட்டது. ஆனாலுமே இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து ஜிம்பாப்வே அப்படின்ற ஒரு நாடு வந்து மேலவே வந்து கிடையாது. இப்போ கூட வந்து எந்த மாதிரி யோசனைக்கிறாங்க அப்படின்னா, மீண்டும் ஒரு முறை வந்து பணத்தை அச்சடிச்சு மக்களுக்கு வந்து கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஜிம்பாப்வே வந்து யோசிக்கிறாங்களே தவிர அதிலிருந்து மீள்வதற்கான வழிகள் என்னவோ அதை வந்து இது வரைக்கும் அவர்கள் வந்து பார்க்க கிடையாது அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். நம்ம நாட்டில் நம்ம இந்த மாதிரி வந்து பணத்தை அச்சடித்து கொடுத்தோம் அப்படின்னா ஏழைகள் ஏழைகள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பணக்கார ஏழைகளாக வந்து மாறி போயிடுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கான உண்மை. இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங். கீப்.